வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலராள் நோக்குண்டாமேனிலுடங்காது பூக்கொண்டு துப்பார்க்கு திருமேனி தும்பிக்கையால் பாதம் தப்பா மர்ஷார்வார் தமக்கு. ஓம் கஜானனம் பூதகணாதிசேபிதங்கபித்தஜம்பூபலசாரபட்சிதம் மாசுதம் சோகவிநாசஹாரண நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிழம்பறை போலும் மெய்ட்டனை அந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குமரி திருவண்ணாமலை ஆடலரசன் ஸ்ரீ ஜடாதீஸ்வரர் திருக்கோவில் திருவட்டார் நமது ஆலயத்தினை பற்றிய ஒரு சிறிய காணொளி. நமது ஆலயம் parasuramar பிரதிஷ்டை செய்து பூஜிக்கப்பட்ட ஒரு ஆலயமாகும். நமது ஆலயம் பரசுராமரால் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு ஆலயம். திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்திற்கு முந்தைய காலத்து ஆலயம் என கட்டுமானங்கள் இருக்கின்றன. ஆலயத்தினுடைய வரலாறு என்று கூறும் பொழுது parasuramar வட இந்தியாவில் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த parasuramar 21 தலைமுறை அரச குலத்தினை அழித்தவர். அவர் 21 தலைமுறைகளை அழித்த பிறகு ஒரு முனிவருக்கு கொடுத்த வாக்கின் காரணமாக எந்த அரசரையும் அழிக்க மாட்டேன் என்னும் கொடுத்த வாக்கின் காரணமாக ஒரு குருவாக உருவெடுக்கிறார். ஒரு குருவாக உருவெடுத்து பீஷ்மர், துரோணர் என இருவருக்கு ஒரு சிறந்த குருவாக இருக்கிறார். பின்பு கர்ணனுக்கு ஒரு சிறந்த குருவாக இருக்கிறார். கர்ணனுடைய மரணம் என்பது பரசுராமருடைய மனநிலையை மிகவும் ஆழமாக பாதித்த காரணத்தால் அவர் மனித வர்க்கம் இல்லாத ஒரு இடத்தில் ஈசனை நோக்கி தவம் இருக்க வேண்டும் என்னும் ஒரு காரணத்திற்காக வடக்கிலிருந்து தென் நோக்கி புறப்படுகிறார். மக்கள் இல்லாத திசையை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். அவர் வருகின்ற வழியில் அனைத்து இடங்களிலும் மக்கள் என்பது அதிகமாக இருக்கிறது. வருகின்ற வழியில் ஒவ்வொரு இடத்திலும் அவர் லிங்க பூஜையினை செய்கிறார். ஒவ்வொரு லிங்கத்தையும் நிர்மாணித்து பூஜை செய்து கொண்டே வருகிறார். அவ்வாறு 108 லிங்கங்களை அவர் பிரதிஷ்டை செய்துள்ளார். 108 லிங்கங்களும் ஒரே அளவில் வைத்து பூஜை செய்துள்ளார். அவர் அவ்வாறு செய்து வரும் வேளையில் இறுதியாக 107வது லிங்கமாக நமது ஆடலரசன் ஸ்ரீ ஜடாதீஸ்வரர் ஆலயத்தின் சிவலிங்கத்தை அவர் நிர்மாணித்துள்ளார். 108வது லிங்கமாக பாறசாலை ஸ்ரீ மகாதேவர் ஆலயத்தின் லிங்கமானது பகவான் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு அவர் 108 லிங்கங்களையும் பிரதிஷ்டை செய்து வரும் பொழுதும் எந்த இடத்திலும் மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தை அவரால் காண முடியவில்லை. ஆதலால் 108வது லிங்கத்தை பிரதிஷ்டை செய்துவிட்டு பாறசாலை என்னும் இடத்திலிருந்து பரசினை எடுத்து எறிந்து கேரளம் என்னும் ஒரு நாட்டினை உருவாக்கி அவ்விடத்தில் மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் தான் தவம் இருக்கிறார் என்று ஒரு ஐதீகம் உள்ளது. பகவான் மகாவிஷ்ணுவின் 12வது அவதாரமான கல்கி அவதாரத்திற்கு ஒரு குருவாக வருவார், அதுவரை வெளியில் வரமாட்டார் என்றும் 12வது அவதாரத்திற்கு ஒரு குருவாக வருவார் என்று ஒரு ஐதீகமானது உள்ளது. அது இந்த ஜடாதீஸ்வரர் ஆலயத்தில் பரசுராமருடைய ஒரு சிறிய ஆற்றலானது இங்கு தெரியும். அது எவ்வாறு தெரியும் என்றால், வருடத்திற்கு 2 முறை நமது ஆதிகேசவ பெருமாளானவர் நமக்கு இங்கே நம்ம ஆலயத்தில் வந்து பள்ளிவேட்டைக்கு வருவார். அவர் பள்ளிவேட்டைக்கு வருகின்ற தினம் நமக்கு இரவு 12 மணி வரை திருநடையானது திறந்திருக்கும். ஒரு 11:30 மணிக்கு மேல் ஆலயத்தினுள் சிறிது சிறிது மாற்றங்கள் தென்படும். அதை இந்த ஆலயத்தின் பூஜாரியாக நானே கண்டுள்ளேன். ஆலயத்தில் சிறிது சிறிது மாற்றங்கள் தென்படும். அந்த வேளையில் பூஜாரியான என்னிடமும் நமது ஆலய நிர்வாகமானது பெரிய அளவுக்கு கருவறைக்குள் செல்லக்கூடாது என்று கூறியுள்ளனர். அவ்வாறு நமது ஆலயத்தில் வந்து பரசுராமருடைய அந்த ஒரு சிறிய ஒரு மாற்றங்கள், அவர் வந்து போகிறார் என்கிறதுக்கான ஒரு சிறிய மாற்றங்கள் நமது ஆலயத்தில் தென்படுகிறது. அவ்வாறு நமது ஆலயம் மிகவும் சிறப்பான ஒரு ஆலயம், ருத்ரமூர்த்தி ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. நமது ஆலயத்தின் சிவலிங்கமானது 18 இன்ச் உயரமுடையது. பீடமானது 30 இன்ச் நீளமுள்ள நீள அகலம் கொண்டதாகும். நமது ஆலயத்தின் இந்த சிவலிங்கத்தின் அளவு. இந்த சிவலிங்கமானது நமது ஆலயம் வந்து புறணமைக்கப்பட்ட போது தேவப்பிரசன்னம் என்பது தெளிவெடுக்கப்பட்டது. தெளிவெடுக்கப்பட்ட நேரத்தில் மட்டும்தான் நமது ஆலயத்தினுடைய சில விஷயங்கள் அனைத்துமே வெளியே தெரிகிறது. அதுவரை இவ்வாறு ஒரு ஆலயம் இருந்ததற்கான எந்த சான்றும் இல்லாமல் தான் இருந்துள்ளது. புதரில் தான் நம்ம கோயில் வந்து இருந்திருக்கு. தேவப்பிரசனத்தில் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது இப்போ தேவப்பிரசனம் எடுக்கிற முன்னாடி நம்ம கோயிலில் வந்து புறணமைப்பதற்கான பணி துவங்கப்பட்டது. அந்த டைம் வந்து பிரஸ்தரம் வரைக்கும் நமது ஆலய பக்தர்கள் சரி பண்ணுவதற்காக ஏறும் பொழுது ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்படும். அக்காரணத்தினால் ஆலயத்தினை பிரசன்னம் வைத்து பார்க்கும் பொழுது இவ்வாலயமானது பரசுராமருடைய பிரதிஷ்டை என்றும், இந்த பிரதிஷ்டை செய்த பரசுராமரின் அனுமதியின்றி இவ்வாலயத்திலிருந்து ஒரு செடியை கூட எடுக்க முடியாது என்னும் நிலை ஏற்பட்டது. ஆகையால் பக்தர்கள் ஒன்று கூடி parasuramar என்று அருள்பாலிக்கும் திருவல்லம் சென்று அவரிடமிருந்து அனுமதி பெற்று வந்த பின்னரே ஆலய பணியானது தொடங்கப்பட்டது. சிறப்பாக நிறைவு பெற்றது. இன்றளவும் நமது ஆலயத்தில் ஒரு பூஜாரி என்பவர் வந்து சேரும் பொழுது திருவல்லம் சென்று பரசுராமரின் அனுமதி பெற்று அவரிடம் கும்பிட்ட பின்னரே நமது ஆலயத்தில் ஒரு மேல்சாந்தி என்னும் பொறுப்பை அவர் பெற்றுக்கொள்கிறார். மணிக்குட்டன் என்று ஒரு காளை சிறப்பான முறையில் வளர்ந்து வருகிறது. 6 வயதாகிறது. ஒரு சிறந்த முறையில் வளர்ந்து வரும் காளை, தெய்வீக பக்தியோடு வளர்ந்து வரும் காளையாகும். இதற்கு முன்பு மணியன் என்ற ஒரு காளை 16 ஆண்டு காலம் வளர்ந்து வந்துள்ளது. இந்த காளையானது நமது ஆலயத்தில் இன்றும் அது ஒரு சிறப்பான ஒரு காளையாகவும் நமது ஆலய வளர்ச்சிக்கு மிகவும் வித்திட்ட ஒரு காளையாகவும் அந்த காளை நமது ஆலயத்தை இன்றும் ஜடாதீஸ்வரர் ஆலயம் என்று செல்லும் பொழுது மணியன் என்னும் அந்த காளையின் பெயர்தான் முதலில் வரும். அந்த அளவுக்கு இவ்வாலய வளர்ச்சிக்கு அந்த காளை மிகவும் பங்காற்றியுள்ளது. அந்த காளையின் சமாதியானது நமது ஆலயத்தின் வெளியில், ஆலய வளாகத்தின் வெளியில் உள்ளது. இன்றளவும் அந்த பீடத்தில் இருநேர பூஜையானது நடைபெற்று வருகிறது.
மேலும் நமது ஆலயத்தில் சிறப்பு நாட்கள் என்று சொல்லும் பொழுது திங்கட்கிழமை என்பது ஒரு சிவாலயத்தின் சிறப்பான நாட்களாகும். சனிக்கிழமை என்பது சனீஸ்வரன் நாட்கள் என்பொழுது சிவனுடைய அம்சம் என்று வரும்போது சனிக்கிழமை அன்றும் நமது ஆலயம் சிறப்பாக இருக்கும். மேலும் பரசுராம ஆதிகேசவருடைய பள்ளிவேட்டை சிவன் கோயில் என்பதால் ஆதிகேசவ பெருமானை தரிசிக்க வரும் பக்தர்கள் எல்லளவும் இவ்விடம் வந்து Jadatheshwarar அருள் பாலித்து பின்னரே செல்கின்றனர். ஏனெனில் Jadatheshwarar ஆதிகேசவர் வருடத்திற்கு இருமுறை பள்ளி வேட்டைக்கு எழுந்தருளும் ஆலயம் என்னும் ஒரே காரணத்திற்காக இன்றளவும் ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்திற்கும் நமது ஜடாதீஸ்வரர் ஆலயத்திற்கும் ஒரு சம்பந்தமானது இருந்து கொண்டே இருக்கிறது. நமது ஆலயத்தின் உள்பிரகாரத்தில் காணும் பொழுது 3 பொய்வாசல்கள் உள்ளன. சிற்பசாஸ்திரத்தின்படி தேவகோஷ்டம் என்போம். அந்த தேவகோஷ்டத்தில் ஒரு புறம் நமக்கு வைணவ மதமான நமது பெருமாளுடைய ஆயுதங்கள் அனைத்தும் அதில் பொறிக்கப்பட்டுள்ளன. ஒரு புறம் வந்து நாகபந்தமானது கட்டப்பட்டுள்ளது. இன்னொரு புறம் பூஜா பாத்திரங்கள், கண்டி, மணி, சங்கு, தூபக்கால், தீபக்கால், இந்த மாதிரி பூஜா பாத்திரங்கள் அனைத்தும் அந்த தேவகோஷத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன. நார்மலாக நமது பார்க்கும் பொழுது அனைத்து ஆலயங்களின் தேவகோஷங்களில் ஏதாவது ஒரு தெய்வங்களுடைய விக்கிரகங்கள் மட்டுமே இருக்கும். அதை நாம் பூஜித்து வருவோம். ஆனால் நமது ஆலய தேவகோஷத்தில் இவ்வாறு மட்டுமே உள்ளன. நமது ஆலயத்தில் உபதெய்வமாக விநாயகர் மட்டுமே உள்ளார். ஏனெனில் நமது ஆலயத்தில் வேறு உபதெய்வங்களோ அம்பாளுக்கான சன்னதியோ கிடையாது. இவர் ருத்ரமூர்த்தி என்னும் ஒரே காரணத்திற்காக இவருக்கு வேறு சன்னதிகள் கிடையாது. அம்பாள் அனைத்தும் ஒன்றில் அடங்கியவர் என்பது போல், அனைத்தும் பிரணவத்தில் அடங்குவது போல் அனைத்தும் நமது ஜடாதீஸ்வரருள் அடங்கியிருப்பதால் அம்பாள் தரிசனம் அனைத்துமே ஜடாதீஸ்வரருள்ளே காண்கின்றனர். அவ்வளோ சிறப்பான ஒரு ஆலயமாகும். ஒரு திருவிழா காலம் என்று சொல்லும் பொழுது நமக்கு வருடத்தில் ஒரு மார்கழி திருவாதிரை, ஈசனுடைய பிறந்த நாளாக மார்கழி திருவாதிரை என்று நமது ஆலயத்தில் பகவானுக்கு அன்னாபிஷேகமானது மிகவும் சிறந்த முறையில் நடைபெறும் ஒரு சிறந்த திருவிழாவாக நாம் மார்கழி திருவாதிரை திருவிழாவினை மிகவும் சிறப்பாக எடுத்துக்கொண்டு வருடாந்திரம் நடத்தி கொண்டு வருகிறோம். இரண்டாவதாக மகா சிவராத்திரி திருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெறும். சிவராத்திரி திருவிழா என்று செல்லும் பொழுது நாம் பிரதோஷத்தோடு ஒன்றிய திருவிழாவாக வரும் பொழுது அன்றைய தினம் எல்லா பிரதோஷ தினங்களும் நாம் மிருத்யுஞ்சய ஹோமம் நடைபெறும். அதுபோல் சிவராத்திரி என்றும் மிருத்யுஞ்சய ஹோமம் நடைபெறும். ஒரு கலசாபிஷேகம், ஒரு நவகலச பூஜை இருக்கும். நவகலச பூஜை முடித்து கலசாபிஷேகம் இருக்கும். மதியம் சிறந்த முறையில் ஒரு அன்னதானம் வழங்கப்படும். அதன் பிறகு 3 மணி அளவில் ஈசனுக்கு 21 வகையான சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். எந்த நிலையிலும் 21 அபிஷேகங்களுக்கு குறை என்பது வராது. 21 வகையான அபிஷேகம் எல்லா பிரதோஷ தினங்களிலும் பகவானுக்கு நடைபெறும். அந்த 21 வகையான அபிஷேகம் முடித்து அலங்கார தீபாராதனை முடித்து ஈசன் நகர்வலம் வருவார்.
நகர்வலம் முடித்து இரவு 10 மணி அளவில் ஆலயம் வந்தடைந்து முதல் யாம பூஜையான நடைபெறும். 12 மணிக்கு இரண்டாவது யாம பூஜை, 2 மணிக்கு மூன்றாவது யாம பூஜை, 4 மணிக்கு நான்காவது யாம பூஜை செய்து சிவராத்திரி திருவிழாவானது மிகவும் சிறப்பான முறையில் நடந்து வருகிறது. அதன் பின்பு வருஷாபிஷேக திருவிழா மற்றும் kaavadi திருவிழா, இப்படி நம்ம ஒரு இரண்டு திருவிழாக்கள் சேர்ந்து நடக்குது. அந்த வருஷாபிஷேக திருவிழா ஈசனுடைய நட்சத்திரத்துக்கு அன்று நம்ம எல்லா கோயிலையும் நடத்துகிற மாதிரி வருஷாபிஷேக பூஜை நடக்கும். kaavadi திருவிழான்னு சொல்லி வரும்போது அது நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமது ஆலயத்திலிருந்து காவடியானது குமாரகோயில் முருகன் கோயிலுக்கு எடுத்து செல்லப்படும். அவ்வாறு எடுத்து செல்லும் காவடிக்கு பின்னால் ஒரு தத்துவமான ஒரு கதை சொல்லுவாங்க. நமது ஆலயம் புனரமைக்கப்படாமல் இருந்தபோது நந்தி பகவானானது பசியால் வாடிக்கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் குமாரகோவிலிருந்து முருகன் இவ்விடம் வந்து நமது ஆலய நந்தியினை வெளியே அழைத்து சென்று பசியார வயிறார உணவு கொடுத்து விட்டு மீண்டும் நமது ஆலயத்தில் கொண்டு சென்று விட்டு செல்வார் என்று ஒரு வழக்கம் இருந்துள்ளது. அதற்காக குமாரகோயில் முருகருக்கு நாம் நன்றி கடன் செலுத்தும் விதமாக நமது ஆலயத்திலிருந்து விசாக காவடியானது குமாரகோயிலுக்கு எடுத்து செல்லப்படும். குமாரகோயிலுக்கு எடுத்து செல்லும் நமது ஆலயத்திலிருந்து எடுத்து செல்லப்படும் காவடியானது முருகரின் பிறந்த நாளான வைகாசி விசாகத்தன்று குமாரகோவிலில் நடைபெறும் முதல் அபிஷேக kaavadi ஜடாதீஸ்வரர் ஆலயத்திலிருந்து செல்லும் காவடியாகும். அவ்வாறு சிறந்த முறையில் kaavadi திருவிழா ஒன்று நமது ஆலயத்தில் சிறப்பாக நடைபெறும். மேலும் நமது ஆலயத்தில் வருடத்தில் வரும் 25 பிரதோஷங்களில் ஒரு பிரதோஷத்தினை பொதுவாக எடுத்து அனைத்து பக்தர்களும் சேர்ந்து நடத்துமாறு சேர்ந்து நடத்தும் ஒரு மகா பிரதோஷம் பூஜை நடைபெறும். சனி மகா பிரதோஷம் நடைபெறும். அந்த சனி மகா பிரதோஷ பூஜையில் நமது ஆலயத்தின் முன்பகுதியில் மேடை அமைக்கப்பட்டு மகா மிருத்யுஞ்சய ஹோமமானது மிகவும் சிறப்பான முறையில் நமது ஆலயத்தில் நடந்து வருகிறது, இன்றளவும் நடந்து வருகிறது. மேலும் நமது ஆலயத்தில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற பூஜைகளும் சிறந்த முறையில் நடந்து வருகிறது. வருடத்தில் வரும் வளர்பிறை பிரதோஷம் மற்றும் தேய்பிறை பிரதோஷங்கள் அனைத்தும் நமது ஆலயத்தில் மிகவும் சிறப்பான முறையில் நடந்து வருகிறது. மேலும் நமது ஆலயத்தில் குழந்தையின்மை, குழந்தை பாக்கியத்துக்காக வருபவர்கள், மாங்கல்ய பாக்கியத்துக்காக வருபவர்கள், குடும்பத்தில் பிரச்சனையோடு வரும் பக்தர்கள் என அனைத்து பக்தர்களும் இவ்விடம் வந்து செல்கின்றனர். வந்து செல்லும் அனைத்து பக்தர்களும் ஈசன் என்பவர், சிவபெருமான் என்பவர் மிகவும் அதிகமாக சோதிக்கக்கூடிய ஒரு இறைவன். அவருடைய அதீத சோதனைக்கு உட்பட்டு அந்த சோதனையிலும் வெற்றியடைந்து அநேக பக்தர்கள் இங்கிருந்து சில நலமோடு வாழ்ந்து சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து இன்றும் நமது ஆலயத்திற்கு வந்து தங்களால் இயன்றவரை ஆலயத்திற்கு உதவிகள் செய்து பொருள் உதவி, மன உதவி அனைத்தும் செய்து ஆலயத்தில் வந்து இந்த திருவிழா காலங்களில் முழு நேரங்களும் வந்து நமது ஆலயத்தில் பக்தர்கள் அதிகம் வந்து செல்கின்றனர். இன்று குமரி திருவண்ணாமலை என்னும் பெயரோடு இருக்கும் நமது ஆலயம் ஒரு காலகட்டத்தில் பெரிய அளவு பெயர் இல்லாமல் இருந்த ஆலயம் இன்று ஒரு Jadatheshwarar ஆலயம் என்று செல்லும் பொழுது நமது மணியன் என்னும் காளையின் அருளால், மணியன் என்னும் காளையின் நினைவால் அனைத்து பக்தர்களும் ஜடாதீஸ்வரர் ஆலயம் என்று சென்றவுடன் தெரியும் அளவிற்கு ஒரு சிறந்த ஆலயமாக இன்னும் மாறியுள்ளது. இவ்வாலயத்தினை நமது பக்தர்கள் மிகவும் சிறப்பாக வழிநடத்தி வருகின்றனர். இங்கே நமக்கு நிர்வாகம் என்று செல்வதை விட இங்கிருக்கும் பக்தர்கள் அனைவரும் மிகவும் சிறப்பாக ஒரு வார்த்தையை சொல்வார்கள். நாங்கள் யாரும் நிர்வாகத்தினர் அல்ல, அனைவரும் ஜடாதீஸ்வரன் அடிமைகள் என்பார்கள். அனைவரும் அவருடைய ஒரு பக்தர்களாக நின்று மாறி மாறி ஒரு விஷயங்களையும் விட்டு கொடுத்து பக்தியோடு சிரத்தையோடு செய்து இன்று பக்தர்கள் அனைவரும் ஒரு சிறந்த வாழ்வு வாழ ஜடாதீஸ்வரர் ஒரு நல்ல வழிகாட்டி கொண்டிருக்கிறார். மேலும் நான் இவ்வாலயத்திற்கு ஒரு மேல் சாந்தியாக வந்து இன்னும் ஒரு மாத காலத்திலே 3 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. எனது பெயர் சிவபாதம். நான் இவ்வாலயத்தில் வந்து 3 வருஷம் ஆக போகுது. இன்னைக்கு வரைக்கும் பகவான் எனக்கு எந்த குறைகளையும் வச்சது கிடையாது. சிறந்த முறையில் பூஜை பண்ணி வரேன். இன்னும் சில காலங்கள் இவ்வாலயத்தில் பூஜை பண்ணுவதற்கான வாய்ப்பினை அந்த பகவான் எனக்கு தர வேண்டும் என்ற ஆசையோடு மீண்டும் மீண்டும் இவ்விடத்தில் அவரை வேண்டி நான் அவருக்கு பூஜை செய்து வருகிறேன். சிறந்த முறையில் என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு சிறந்த பூஜையினை கொடுத்து வருகிறேன். மேலும் நமது ஆலயத்தில் வரையும் இந்த kaavadi திருவிழா, வருஷாபிஷேக kaavadi திருவிழாவோடு 11 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. கும்பாபிஷேகம் முடித்து அது அடுத்த ஆண்டு நமக்கு ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அதற்காகவும் நமது பக்தர்கள் அதீத ஸ்டெப்புகள் வைத்து அதீத முயற்சிகள் எடுத்து வந்து கொண்டிருக்கின்றனர். அநேக முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆலயம் இன்னும் பெருமளவிற்கு எடுத்து வர வேண்டும் என்னும் ஆசையில் பக்தர்கள் இன்னும் நிறைய முயற்சிகள் எடுத்து கொண்டிருக்கின்றனர். இன்னும் நமது பக்தர்களின் முயற்சி பெற அனைத்து பக்தர்களும் வாழ்த்துக்கள் கூற வேண்டும். இன்னும் ஜடாதீஸ்வரர் ஆலயத்திற்கு இன்னும் பக்தர்களை பகவான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் இன்னும் ஜடாதீஸ்வரர் ஆலயத்திற்கு வர வேண்டும். குமரி மாவட்டத்தில் இன்று ஓரளவுக்கு ஜடாதீஸ்வரர் ஆலயம் என்பது தெரியப்படுகிறது. இன்னும் அதீத அளவு ஜடாதீஸ்வரருடைய மகிமையானது மிகவும் பெரியதாக இருக்க வேண்டும் என்று இன்னும் நான் ஆசை கொள்கிறேன். எனது இறைப்பணியானது இன்னும் தொடர வேண்டும், அது ஜடாதீஸ்வரன் பாதத்தில் தொடர வேண்டும் என்று எண்ணி mayilosai என்னும் யூடியூப் சேனல் இன்று நமது ஜடாதீஸ்வரர் ஆலயத்தின் மகிமையை கூற ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த சேனலானது இன்னும் சிறந்த முறையில் வளர வேண்டும், அதுபோல் நமது ஆலயமும் சிறந்த முறையில் வளர வேண்டும் என்னும் எண்ணத்தோடு இன்று நமது ஆலயத்திற்கு வந்துள்ள இவர்களுக்கு நமது ஜடாதீஸ்வரர் எல்லா அருளையும் வழங்க வேண்டும். இவ்வாலயத்தில் வந்து செல்லும் அனைத்து பக்தர்களுக்கும் அவர் எல்லா அருளையும் வழங்கி கொண்டிருக்கிறார், இன்னும் வழங்குவார் என்னும் நம்பிக்கையில் இன்றும் நான் ஜடாதீஸ்வரருடைய இறைப்பணியில் என்றும் சிவாபாதம்.